லக்ஷ்மணனின் வீரமும் தியாகமும். இந்தியாவின் மாபெரும் இதிகாசங்களுள் ஒன்று ராமாயணம். ராமாயண காதையில் ராமருக்கு பக்கபலமாகவும் துணையாகவும் இருந்த லக்ஷ்மணனைப் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். இவர் ஆதிசேஷனின் அவதாரம் ஆவார். ராமாயணத்தில் கூனியின் துர்போதனையைக் கேட்டு கைகேயி ராமரை 14 வருடம் வனவாசம் செல்ல பணித்தாள். ராமர் 14 வருடம் வனவாசம் செல்ல முடிவு செய்தபோது அவருக்கு துணையாக தானும் வருவதாக லக்ஷ்மணன் கூறினார். ராமரும் தம் தமையனின் அன்பின் மிகுதியை எண்ணி லக்ஷ்மணனை தன்னோடு கானகம் அழைத்துச் செல்ல சம்மதம் தெரிவித்தார். எனவே சீதாராமரோடு லக்ஷ்மணனும் மரவுரி தரித்து கானகம் புறப்பட்டார். லக்ஷ்மணன் தன் மனைவியாகிய ஊர்மிளையிடம் ராமரோடு தான் கானகம் செல்லும் செய்தியை கூறினார். உடனே ஊர்மிளை தானும் லக்ஷ்மணனோடு வருவதாக தன் விருப்பத்தை தெரிவித்தாள். அதற்கு லக்ஷ்மணன் ஊர்மிளையிடம் தான் ராமருக்கும் சீதைக்கும் துணையாக கானகம் செல்வதாகவும் வனத்தில் அவர்களுக்கு ஏற்படும் ஆபத்திலிருந்து இரவும் பகலும் தூங்காமல் இருந்து அவர்களை பாதுகாக்க விரும்புவதாகவும் கூறினார். எனவே தூக்கத்தின் தேவதையான நித்ராதேவியை பிரார்த்தனை செய்து அழைத்தார். தூக்கத்தின் அதி தேவதையான நித்ராதேவி லக்ஷ்மணனின் பணிவினையும் தன்னடக்கத்தையும் கண்டு மகிழ்ந்து லக்ஷ்மணன் முன் தோன்றினார். நித்ராதேவி லக்ஷ்மணனிடம், உனது உறக்கத்தை வேறு யாராவது பெற்றுக்கொண்டால் நீ 14 வருடம் உறங்காமல் இருந்து ராமசீதைக்கு காவலாக இருக்க முடியும். உனது உறக்கத்தினை பெற்றுக்கொள்பவர் யார் என்று கேட்டார். உடனே லக்ஷ்மணன் தன் மனைவியிடம், ஊர்மிளா, உன்னிடம் ஓர் வரம் வேண்டுகிறேன். கானகத்தில் ராமசீதைக்கு பக்கபலமாகவும் துணையாகவும் இருக்க எனது உறக்கத்தினை நீ பெற்றுக்கொள்வாயா என்று கேட்டார். ஊர்மிளை லக்ஷ்மணனின் விருப்பத்திற்கு மகிழ்வுடன் இசைந்தாள். அவள் 14 வருடங்கள் அயோத்தி அரண்மனையில் உறக்கத்தில் இருந்தாள். அவள் தன் கணவன் லக்ஷ்மணன் சீதாராமரோடு அயோத்தி திரும்பிய அன்று உறக்கத்திலிருந்து கண் விழித்து எழுந்தாள். ஊர்மிளை 14 வருடங்கள் நீண்ட நித்திரையிலிருந்து லக்ஷ்மணனுக்கு உதவியதால் லக்ஷ்மணன் ராமருக்கு பக்க பலமாகவும் துணையாகவும் இருந்தார். இந்திரஜித் வதம். ராமர் ராவணனை அழிக்க வேண்டுமானால் முதலில் இந்திரஜித்தை அழிக்க வேண்டும். ஆனால் இந்திரஜித் யாராலும் வெல்ல முடியாத வரம் ஒன்றினை பெற்றிருந்தான். அவ்வரம் யாதெனில், எவரொருவர் 14 ஆண்டுகள் உறங்காமல் இருக்கிறார்களோ அவராலேயே மரணம் நிகழ வேண்டும் என்பதாகும். லக்ஷ்மணன் 14 ஆண்டுகள் உறங்காமல் இருந்த காரணத்தால் இந்திரஜித்தை போரில் வென்று ராமருக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தார். ஆதிசேஷனின் அவதாரமாகிய லக்ஷ்மணன் வீரத்திலும் தியாகத்திலும் அன்பிலும் சிறந்து விளங்கினார்.